நீலகிரி உதகையில் உள்ள சோலோ ஹாட் கேலரியில் பருவத் நடத்தும் 8வது ஆண்டு உலக மகளிர் தின ஓவிய கண்காட்சியினை ஆட்கோ இயக்குநர் சபிதா போஜன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். நீலகிரி ஆண்டுதோறும் மகளிர் தினத்தில் பெண்களால் வரையப்பட்ட ஓவியங்களை உதகையில் ஷேரிங் கிராஸ் அருகில் அமைந்துள்ள சோலோ ஆர்ட் கேலரியில் ஓவிய கண்காட்சியை ஆக்ஸ்போர்ட் பள்ளியின் முதல்வர் பத்மினி சுரேஷ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். விழா தொடர்ச்சியாக ஓவிய கண்காட்சியை ஆட்கோ இயக்குநர் சபிதா போஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். ஆக்ஸ்போர்ட் பள்ளியின் முதல்வர் பத்மினி சுரேஷ் அவர்கள் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த ஓவிய கண்காட்சியில் பல வகை வண்ணங்களை கொண்டு அழகிய ஓவியங்கள் பல்வேறு தலைப்புகளில் வரையப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் பெண்கள் அகில இந்திய அளவிலும் கேரளா மற்றும் தமிழகம் சார்ந்த 30 பெண்கள் பங்கேற்கும் இந்த ஓவிய கண்காட்சியில் ஒவ்வொரு ஓவியரும் தங்களுடைய 2 படைப்புகளை பெண்ணியம் சார்ந்த தலைப்புகளில் பல வகை ஓவிய நுட்பங்களுடன் வரைந்துள்ளனர். இந்த ஓவிய கண்காட்சியில் ஓய்வு பெற்ற மாவட்ட ஆட்சியர்கள் இடம்பெற்றுள்ளது. இந்த ஓவியங்கள் 1000 ரூபாயிலிருந்து 2 லட்சம் வரைக்கும் மதிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் மத்திய மாநில விருதுகளை பெற்ற ஓவியங்கள் பங்கு பெற்று தங்கள் ஓவியங்களை காட்சியில் பதிவிட்டுள்ளனர். இது போன்ற ஓவிய காட்சிகளை தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் நடத்தி வருகிறோம் என்று சோலோ ஆர்ட் கேலரியின் உரிமையாளர் மற்றும் ஓவியர் கூறினார். இந்த ஓவிய கண்காட்சி விழா மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிருக்காகவே சிறப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியை கடந்த 8 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடத்தி வரும் இந்த கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான சோபா பிரேம்குமார் அவர்களும் ஒரு பிரபல ஓவியர் மற்றும் குழந்தைகளுக்கு கதை சொல்லியாகவும் திகழ்ந்து வருபவர். இந்த கண்காட்சி கடந்த ஆண்டுகளில் திருப்பூர், கோவை, தலசேரி போன்ற நகரங்களில் நடத்தப்பட்டு இந்த ஆண்டு மீண்டும் ஊட்டியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியானது சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், கல்லூரி, பள்ளி மாணவ மாணவிகள் பார்வைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சோலோ ஆர்ட் கேலரியில் நடைபெறும் கண்காட்சியானது 8/3/2024 முதல் 17/3/2024 வரை காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை பொதுமக்கள் பார்வையிடலாம். அனுமதி இலவசம். நடைபெற்ற சோலோ ஆர்ட் கேலரி ஓவிய கண்காட்சிக்கு திரளான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் வருகை தந்து பாராட்டி வருகின்றனர்.
இப்போ இந்த மகளிர் தினத்தில் எங்கள் சோபா பிரேம்குமார் தான் க்யூரேட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க இன் அண்ட் அரவுண்ட் இந்தியாவிலேருந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி ஸ்டேட்லேருந்து லேடி ஆர்டிஸ்ட் இன்வைட் பண்ணிவிட்டு இங்கே நீலகிரிஸில் வந்து அந்த ஆர்ட்டோட அவேர்னஸ் கொடுக்குறோம். எல்லாரும் ஆர்ட் லவ்வர்ஸ் நிறைய பேர் வரணுன்ற அந்த ஒரு இன்டென்ஷனில் இங்கே இப்படி ஒரு ஷோ பண்ணியிருக்காங்க.
நான் இந்த பர்வத் நீலகிரிஸ்ன்ற ஒரு சின்ன ஒரு ஆர்கனைசேஷனில் வந்து இந்த ஆர்ட்டை ப்ரமோட் பண்ணுறதுக்கு வேண்டி மகளிர் தினத்துக்கு வந்து ஒரு ஆர்ட் ஷோ எவ்ரி இயர் நான் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னோடய 8வது வருஷம். இந்த மகளிர் தினத்தில் வந்து இந்த நிறைய ஆர்டிஸ்ட் எல்லா இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் வந்திருக்காங்க. கேரளாலேருந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க, பாண்டிச்சேரி, அந்த மாதிரி எல்லா இடத்துலேருந்தும் வந்து பார்த்தாங்கன்னா 30 ஆர்டிஸ்ட் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் வந்து நல்ல ரெப்யூட்டடாக இருக்க ஆர்டிஸ்ட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, அப்கமிங் ஆர்டிஸ்ட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இவங்களை எல்லாத்தையும் ஒரு ஒன்றா இணைச்சு இது ஒரு நல்ல ஒரு உமன்ஸ் டே, மகளிர் தினத்தில் வந்து ஒரு நல்ல இதாக கொண்டாடணும்னு நினச்சிட்டு இது நான் செய்கிறேன். இன்றைக்கி வந்து எனக்கு சபிதா போஜன் சொல்கிற மேடம் ஹட்கோவில் வந்து டைரக்டராக இருக்காங்க. அவங்க வந்து இந்த விழாவை வந்துட்டு
என்ன வெயிட் பண்ணுறேன்.
நடத்தி தர்றதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் பத்மினி சுரேஷ் மேடம் இங்கே ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்கூலில் பிரின்ஸிபலாக இருக்காங்க. அவங்களும் கெஸ்ட் ஆஃப் ஆனராக வராங்க. சபிதா போஜன் மேம் சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. அதனால் இந்த ஷோ வந்து இன்னைக்கு 8ஆம் தேதி தொடங்கி 17ஆம் தேதி வரைக்கும் போகும். இதில் எல்லா ஆர்டிஸ்டோட டிஸ்பிளேயும் அவங்களோட வெரைட்டி, அவங்களுக்கு அவங்களோட டேலண்ட்டை வெளியில் கொண்டு வர மாதிரி எல்லா டிஸ்பிளேயும்.
எவ்வளோ பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன் இப்போ?
30 ஆர்டிஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. 30 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இனி வரவங்களையும் சேர்ப்பீங்களா இல்லை எவ்வளோ தான்?
இல்லை, எல்லாம் சேர்த்து 30 ஆர்டிஸ்ட்டுங்க மாத்திரம் அவங்களோட டிஸ்பிளே 30 வச்சுருக்காங்க.
ஆ,
இந்த நாளில் நாங்கள் என்ன ஒரு ஸ்பெஷலாக பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சோஷியலில் நல்லது பண்ணுற ஒரு 4 பேரை நம்ம நீலகிரியிலேருந்து செலக்ட் பண்ணுறோம். அவங்க வந்து அந்த 4 பேரை வந்து ஆனர் பண்ணுறது. அவங்க வந்து இந்த ஆர்ட்டு கிராஃப்ட்ல எல்லாம் குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணி இங்கே இருக்கிற மகளிர்களுக்கெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்து அவங்கள முன்னுக்கு கொண்டு வந்து அவங்கள ஒரு என்டர்பிரனராக ஆக்கிறதுக்கு வேண்டி இவங்க இந்த 4 பேரும் நிறைய பாடுபடுறாங்க. அதனால அந்த 4 பேரை நாங்கள் இந்த விழாவில் அவங்கள ஆனர் பண்ணுறது.
மெயினாக இன்றைக்கி நடத்துறதுக்கு
அது அது அவங்கள இன்னைக்கு ஆனர் பண்ணுறது மகளிர் தினத்தினால அந்த 4 மகளிர்களை நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிவார்டு கொடுத்து ஒரு ஆனர் பண்ணுறோம்.
மகளிர் தினத்தினால.